அந்த சுகா எப்படி மலக்கல் மாறும் மலக்கல் பெறுவாங்களா பாப்பா குடி குடிக்கிற மழைக்கு திண்டா பள்ளிக்குள்ள ஒருவர் அந்த ஏரியால மலத்து மரம் எல்லாம் ஓடுவாங்களா வெங்காயம் திண்டை நாத்தத்துக்கு இப்ப என்ன குடிச்ச சாராயம் இந்த படி சாராயம் இந்த காரறிவு சாராயம் எல்லாம் சும்மா அப்படி நாட்டம் சார் இந்த ஏரியாவில இருக்க மாட்டாங்க அப்ப அவங்க இல்லாட்டி யாரு வருவா நம்மட காக்கா வருவா செய்த காக்கா அவர் சண்டை பிரச்சனை அவருக்கு அதான் சண்டை பிடிக்கணும் பாவம் செய்யணும் பொண்டாட்டிக்கு ஏசணும் ஆஹ் உமாக்கு ஏசணும் இல்ல அவருக்கு ஒரு ஹேப்பி அது இல்லாட்டி அவன் செத்துருவான் பிரஷர் குடிரும் அப்ப அவன் ஆட்களை கணக்கா எல்லாத்தையும் அப்படியே செஞ்சு போவான் நம்மளோட கொஞ்ச பேர் மடேனாக அந்த சைத்தானுக்கு கட்டு ச சார் அவர்களை எவ்வளவுதான் பயன் பண்ணாலும் திருந்துறாங்க இல்ல இனி ஜிபிரி வயசுதான் கூட்டிட்டு வரும் வாங்கப்பா புருத்தோஷ் பண்ணி ஜும்மாக்கு ரொம்ப கஷ்டமாக சொல்லித்தான் பயம் பண்ண வேண்டியது ஏன்டா மக்கள் இன்னும் உணர்றாங்க இல்ல கவலையோட பேசுற இன்னும் வட்டி போகல நம்ம ஊர்ல இன்னும் நம்ம ஊர்ல பாவங்கள் குறையல இன்னும் இந்த குடி குறையல அண்டும் கூட முந்த நாட்டும் கூட சாஞ்சாமல்கள் ரெண்டு பொடியுமாறு இங்க விக்கிராங்கலம் என்று வாங்க வந்தாங்க பிடிச்சி அடிச்சு பார்த்தா நம்ம ஊர்தான் சப்ளை பண்றாங்க எவ்வளவு பெரிய பாவம் அவருக்கு தெரியும் தானே நான் ஒரு முஸ்லீம் நான் இது விற்க கூட இந்த காசி ஹராம் இந்த வித்த லாபம் பிள்ளைகளுக்கு கொடுத்த சாபம் அழிஞ்சு போயிடுவோம் நரகம் போவோம் தெரியாமையா செய்யறாரு ஆனா செய்தா விட மாட்டான் திருந்த விட மாட்டான் ஆக சகோதரர்களே திருந்தல கொஞ்சம் பேர் இருப்பீங்க மாறணும் சகோதரர்களே நம்மது ஊரெல்லாம் எத்தனை மூத்து தொழாதவர்கள் எத்தனை அடக்கி போட்டமே இவங்களை கவலை சவர்கள தொழாம அந்த கபூல மண்ண போட்டு மௌலவி பயான் பண்றாரு எவ்வளவு கை செய்து சவர்கள நம்மள பாப்பா பள்ளிக்கு வராம மூத்தானா இதுல நஷ்டம் யாரு சவர்களே நாம தொழாட்டி நம்மள உமோட நிலைமை பொம்பளோட நிலைமை கொமற்பிளோட நிலைமை

திருந்தறவங்க திருந்தவன் சவர்களே நானும் தான் நீங்களும் எல்லாரும் சேர்ந்து திருந்தி ஒரு நல்ல சூழலை உண்டாக்கணும் நமது ஊர்ல நம்மள பகுதியில உண்டாக்கணும் சவர்களை நீ தொழில் செய்யறோம் நல்ல தொழில் ஹலாலான தொழில் அல்லாக்கு பிடிச்ச தொழில் அத ஹலால செய்யணும் சகோதரிக்கன இதே மாதிரி ஒவ்வொரு தொழிலும் மறக்கத்தா இருக்கு ஹலால செய்யறாங்க அதோட ஹராத்த கலந்து செய்யறதெல்லாம் முசீபத்து நல்ல மக்கள் அழிச்ச மாதிரி இன்னைக்கு ஒவ்வொரு கூட்டமா ஒவ்வொரு குடும்பமா அழிச்சு கொண்டுதான் வாரா திறந்துறாங்க இல்ல ஏன் அழிக்கப்படுறோம் ஏன் சோதிக்கப்படுறான்னு வளர்ந்துறாங்க இல்ல படைச்ச ரப்பல் அல்லா என்னை உங்களை மன்னிப்பானா